அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னி அப்துல்லாஹ் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ius வழங்கும் நாளாந்த நற்சிந்தனையில் இன்று நாம் அல்லாஹுவின் தூதர் நமக்கு அழகிய முறையில் கற்றுத்தந்த ஒரு பிரார்த்தனை சம்பந்தமாக பார்ப்போம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அபூதர் என்ற ஒரு நபித்தோழர் வந்து, அல்லாஹுவின் தூதரே, தஹப அஹ்லுத் துசூர் பில் ஹுஜூர், வசதி படைத்தவர்களெல்லாம் செல்வந்தர்கள் எல்லாம் நன்மையை அதிகமாக கொள்ளையடித்துக் கொள்கிறார்கள், அதற்கு அவர்களை பற்றி விளங்கப்படுத்துகிறார்கள். எப்படி? யுசல்லூன கமா நுசல்லி, வசதி படைத்தவர்கள் நாம் தொழுவதைப் போலவே தொழுகிறார்கள். வயசூமூன கமா நசூமு, நாம் நோன்பு பிடிப்பதைப் போலவே அவர்கள் நோன்பு பிடிக்கிறார்கள். அதே போல அவர்கள் தாங்களுக்கு இருக்கின்ற பொருளாதாரத்தை மையமாக வைத்து, அவர்களிடத்தில் இருக்கின்ற பணத்தை மையமாக வைத்து சதக்காக்களை செய்கிறார்கள். ஏழ்மையில் இருக்கின்ற, வறுமை கோட்டுக்கும் கீழால் இருக்கின்ற நம்மிடத்தில் அந்த ஒரு நிலை இல்லையே அல்லாஹ்வின் தூதரே என்று அந்த சஹாபாக்கள் வருத்தப்பட்டு அல்லாஹ்வின் தூதரிடத்தில் இந்த செய்தியை சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் உங்களுக்கு ஒரு அமலை கற்றுத் தருகிறேன், நான் உங்களுக்கு சில வார்த்தைகளை சொல்லித் தருகிறேன், நீங்கள் அதை செய்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு முன்னால் சென்ற அத்தனை பேருடைய நன்மையையும் உங்களுக்கு கொள்ளையடிக்கலாம், உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய யாரும் உங்களை முந்திவிடவும் முடியாது. அப்படி ஒரு அமலை கற்றுத் தருகிறேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகிறார்கள், நீங்கள் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலும் முப்பத்தி மூன்று தடவை சுப்ஹானல்லாஹ், முப்பத்தி மூன்று தடவை அல்ஹம்துலில்லாஹ், முப்பத்தி மூன்று தடவை அல்லாஹு அக்பர் சொல்லிவிட்டு நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற வார்த்தையை சொல்லி வாருங்கள். இது போதும், உங்களுக்கு அனைத்து நன்மையையும் கொள்ளையடிக்கலாம் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லிவிட்டு சொன்னார்கள். இது சொல்லி முடிய உங்களுக்கு நூறு சொற்களாக மாறிவிடுகிறது. உங்களுடைய பாவம் கடல் நுரையளவு இருந்தாலும் மன்னிக்கப்படும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே கடல் நுரையளவு பாவத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை வசதி படைத்தவர்கள் கூடுதலாக தர்மம் செய்யக்கூடியவர்களுடைய நன்மைகளை எல்லாம் அதே போல நாமும் செல்வதற்கு அல்லாஹ்வின் தூதர் நமக்கு வழிகாட்டிய ஒரு வழிகாட்டல், தொழுகைக்கு பின்னால் சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூன்று, தொண்ணூற்றி ஒன்பது வார்த்தைகள். கடைசியில் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இப்படி சொன்னால் கடல் நுரையளவு பாவம் இருந்தாலும் மன்னிக்கப்படும் என்று சொன்னார்கள். இன்னொரு அறிவிப்பிலே அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகின்ற பொழுது இப்படித்தான் சஹாபாக்கள் முறைப்பாடிடுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, பணக்காரர்கள் எல்லாம் நன்மைகளை கூடுதலாக கொள்ளையடிக்கிறார்கள், நாம் தொழுவதைப் போல தொழுகிறார்கள், நாம் நோன்பு பிடிப்பதைப் போல நோன்பு பிடிக்கிறார்கள். ஆனால் அவர்களிடத்தில் இருக்கின்ற பொருளாதாரத்தை கொண்டு அவர்கள் சதக்காக்களை செய்து நம்மை விட நன்மையில் முந்திக் கொள்கிறார்கள். எனவே அல்லாஹ்வின் தூதர் இதற்கு என்ன வழி என்று சொன்னதும் அல்லாஹ்வின் தூதர் இப்படியே சொல்லுகிறார்கள், உங்களுக்கு முன் சென்றவர்களுடைய நன்மைகளை எல்லாம் கொள்ளையடிக்க, உங்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்களும் உங்களை முந்திவிடாமல் இருக்க நான் சில வார்த்தைகளை கற்றுத்தருகிறேன். சுப்ஹான் அல்லாஹ் பத்து முறை, அல்ஹம்துலில்லாஹ் பத்து முறை, அல்லாஹு அக்பர் பத்து முறை, மொத்தம் முப்பது வார்த்தைகள். இந்த வார்த்தையை ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் ஒருவர் சொல்லி வந்தால் அவருக்கு இந்த சிறப்பு இருக்கிறது என்று சொன்ன செய்தியை சஹீஹுல் Bukhari யில் பார்க்கலாம். எனவே பொதுவாக முப்பத்தி மூன்று தடவை முப்பத்தி மூன்று தடவை முப்பத்தி மூன்று தடவை சொல்லிவிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்த் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற வார்த்தையை சொன்னால் அவர்களுக்கு தனியான சிறப்பு. அவர்களுடைய சிறப்புகளுடன் சேர்ந்து கடல் நுரையளவு பாவம் இருந்தாலும் மன்னிக்கப்படும். ஆனால் ஒருவர் ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் சுபஹானல்லாஹ் பத்து முறை, அல்ஹம்துலில்லாஹ் பத்து முறை, அல்லாஹு அக்பர் பத்து முறை என்று அந்த அப் அந்த ஒரு முறையில் ஒருவர் சொல்லி வந்தால் அவர்களுடைய சிறப்பாக ஏற்கனவே சொன்னதை போல அல்லாஹ்வின் தூதர், அதாவது பணக்காரர்களுடைய நன்மைகளையும் அந்த அளவுக்கு நம்மை கொண்டு செல்லக்கூடியது, நமக்கு பின்னால் வரக்கூடியவர்களும் நம்மை தாண்டி விடாத அளவுக்கு நன்மை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு முறையில் இருக்கிறது என்பதை அல்லாஹ்வின் தூதர் சொன்ன பொன்மொழியை பார்க்கலாம். எனவே நம்முடைய ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் நாம் முடியுமான வரைக்கும் இந்த பிரார்த்தனையிலே நாம் ஈடுபட வேண்டும். மிக முக்கியமான சிறப்புகளுடன் அல்லாஹ்வின் தூதர் இதை சொல்லி இருக்கிறார்கள். எனவே இந்த வார்த்தைகள் சம்பந்தமாக, இந்த சொற்கள் சம்பந்தமாக ஏராளமான ஹதீஸ்கள் இருக்கிறது. குறிப்பான இரண்டு ஹதீஸ்கள் இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவைகளை நடைமுறைப்படுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்குவானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.